சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுமா. வீடியோ எடுத்தால் கோவம் வரும். தூக்கி போட்டு ஸ்டைலாக தான் பிடிச்சி குடிப்பாங்க, சாப்பிடுவாங்க. ம் இது இது என்னது? என்னம்மா விளாட்டுது? சரி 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 சரி, சாப்பிடு. இந்தா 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 கேரட்டை அம்மா கொண்டு போய் இவங்கிட்ட கொடுத்துருவேன். யார்கிட்ட? வீராட்ட கொடுத்துருவேன். இவர் அதை ஸ்டிக் அதுக்குள்ளே ஸ்டிக்கை பார்த்துருச்சு. என்னது என்னது? அது என்ன கிடச்ச பொருளை தூக்கி வீசி வீசி எடுத்துக்கிறது. அந்தர் பல்ட்டி அடிச்சு. அட அட அட. ஆ, அது பிடிச்சி சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்குது. இது கொஞ்சம் இதாக இருக்கும் போல், கடினமாக. எல்லாம் ஹைப்ரிட் ஆகி போச்சு, என்ன பண்ணுறது? சரி சாப்பிடு, இதே ஒன்று சாப்பிட்டேன்னா சரி தான். ஸ்டிக்கு.